தனது மகளின் வளமான எதிர்காலத்திற்காக தூர தேசம் சென்ற தாயொருவர் பணியிடத்தில் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி சிதைந்து போன கனவுடன் நாடு திரும்பும் எதிர்பார்ப்பில் காத்திருக்கும் மற்றும் ஒரு சம்பவத்தை Newsfirst பதிவு செய்கின்றது.
திருகோணமலை மூதூர் கடற்கரை சேனை கிராமத்தைச் சேர்ந்த இவர் கனகசபை சித்திரவேல் ஜெயலட்சுமி. கணவரால் கைவிடப்பட்ட நிலையில் தனது ஒரே மகளின் எதிர்கால நலனுக்காக சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்ணாக ஜெயலட்சுமி தொழில் பெற்று சென்றார். வயோதிபரான தாயார் வயதுக்கு வந்த மகள் இருவரையும் பராமரிக்கும் பொறுப்புடன் பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் திகதி ஜெயலட்சுமி சவுதி அரேபியா நோக்கி பயணமானார்.
இன்னும் என் அம்மா வரல, என் அம்மாவை எப்படியாச்சும் எடுத்து தாங்க. என் அப்பாவும் வேற கல்யாணம் கட்டிட்டு போய் தேர்னேன். எனக்கு ரெண்டு வயசுலயே அம்மா காசும் அனுப்பல போனதுக்கு.
பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு இலக்கான ஜெயலட்சுமி அங்கிருந்து தப்பிச் சென்று சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதரகத்தில் இப்பொழுது தஞ்சமடைந்துள்ளதாக ஜெயலட்சுமியின் தாயார் குறிப்பிடுகின்றார்.
வெளிநாடு சென்று ஒரு அஞ்சு நாளையால தனக்கு இருக்கையிலாது கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லி என்ன எடுங்கன்னு சொல்லி அவ டெலிஃபோன் பண்ணி சொல்லி அவ ஏஜென்ட் சொன்னேன், ரெண்டு லட்சம் ரூபா தந்ததுக்கு நாலு லட்சம் ரூபா தந்தாத்தான் நான் எடுத்து தருவோம்னு சொல்லி நாலு லட்சம் ரூபா கொடுக்கறதுக்கு இருந்தால் என் உள்ள போயிருக்க தேவையில்லை.
சவுதி அரேபியாவில் ஜெயலட்சுமிக்கு ஏற்பட்டுள்ள நிலைமை தொடர்பாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி உறவினர்களால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
எல்லாத்தையுமே அவ தாங்கி திருந்து அப்புறம் அவ ஏலாம சாப்பாடு கொடுமையில தான் அவ வீட்டை விட்டு வேற வீட்டுக்கு போய் அந்த வீட்டுலயும் கொஞ்ச நாள் அவங்க அந்த காயம்லாம் ஆறி வச்சுன்னா அவங்க சம்பளம் ஒருத்தருமே கொடுக்க இல்லை.
ஜெயலட்சுமி தொடர்பாக செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திடம் Newsfirst வினவியது. சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதரக காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்கள் சிறந்த முறையில் பராமரிக்கப்படுவதாகவும் அவர்கள் தொடர்பில் தொழில் ஒப்பந்தங்களின் பிரகாரம் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் பணியக அதிகாரி ஒருவர் கூறினார். அத்துடன் ஜெயலட்சுமியை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அதிகாரி மேலும் தெரிவித்தார்.